கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கும் கூட நான் யாருக்கும் பிரயோஜனமில்லாத வாழ்க்கை வாழுகிறேனே, என்னை எல்லாரும் வெறுத்து கொண்டிருக்கிறார்களே, அது மாத்திரமல்ல, எல்லா மனிதர்களும் என்னை மிதிக்கிற அளவிற்கு சில காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்களே, ஏன் என்று அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறீர்களோ? இன்றைக்கும் அதற்கான பதிலைத்தான் ஆண்டவர் உங்களுக்கு சொல்லவிருக்கிறார். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள். உப்பானது சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும்? வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்குமே ஒழிய வேறொன்றுக்கும் உதவாது. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நீங்களும் நானும் உப்பாயிருக்கிறோமா? உப்புக்கு என்று ஒரு சுவை உண்டு. அது அதிகம் போட்டாலும் சமையல் கெட்டுவிடும், குறைத்து போட்டாலும் கெட்டுவிடும். அதாவது நாம் நம்முடைய நிலையில் இருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த வசனம் சொல்லுகிறது. நமக்கான காரியத்தை நாம் இழந்து போனோமானால் நாம் அநேக மனுஷரால் மிதிக்கப்படத்தான் செய்வோம். இதை மூல மொழியாக்கம் எப்படி சொல்லுகிறது என்று சொன்னால், அதாவது உப்பு எதற்காக அது உருவாக்கப்பட்டதோ அந்த குறிக்கோளை அதை இழந்து போய்விட்டது என்று சொன்னால் அதற்கு என்ன பயன், அல்லது அதனால் என்ன பயன்? ஒன்றுமே இல்லை. அது மாத்திரம் அல்ல, மனுஷர்கள் அதை மிதித்து கொண்டு தான் போவார்கள், மிதித்து கொண்டு தான் வருவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இரண்டு நிலையையும் யோசித்து பாருங்கள். உப்பு தன் சுவையோடு இருக்கும் போது அது வைக்கப்படும் இடம் சமையல் அறை. ஆனால் அதுவே அது தன்னுடைய சுவையை இழந்து விட்டது என்று சொன்னால் அது எங்கே போடப்படுகிறது என்றால் தரையில் போடப்படுகிறது. மனிதர்கள் மிதித்து கொண்டு போகிறார்கள், மிதித்து கொண்டு வருகிறார்கள். அதுவரை அதற்கிருந்த கௌரவம் இல்லை. பாருங்கள், அந்த உப்பிற்கு சுவை இருக்கும் வரை அது கைகளால் தான் எடுக்கப்படும். அது உணவையே சுவையாக்கும். ஆனால் அது தன் நிலையை இழந்த போது நடக்கிறது என்னவென்றால் அது மனுஷர்களால் மிதிக்கப்பட்டு கொண்டிருக்கும். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கு நீங்களும் நானும் இந்த உலகத்துக்கு ஒப்பா இருக்கிறீர்கள். நம்முடைய நிலையை நாம் ஒரு நாளும் இழந்து விடவே கூடாது. நமக்கென்று ஒரு தனித்துவம் இருக்கும். அதை நீங்கள் தயவு செய்து யாருக்காகவும், எந்த மனிதருக்காகவும், எந்த நபருக்காகவும் இழந்து விடாதிருங்கள். ஆண்டவர் உங்களை எந்த நோக்கத்திற்காய் உருவாக்கினாரோ அதை நோக்கி நீங்கள் செயல்பட தயவு செய்து உங்களை அர்ப்பணியுங்கள். அப்படி நாம் நம்முடைய நிலையை இழந்து விட்டோம் என்றால், நமக்கென்று இருக்கிற தனித்துவமான சில காரியங்களை இழந்து விட்டோம் என்றால், இப்படித்தான் மனிதர்களால் அவமானப்பட வேண்டியது இருக்கும், மனிதர்களால் கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். ஆகவே இந்த நாளில் ஒரு காரியத்தை தெளிவாய் புரிந்து கொள்ளுங்கள். மிதிக்கப்படுவதற்கு காரணம் வேறு யாரோ அல்ல, நீங்கள் உங்கள் சுவையை இழந்ததுதான். நீங்கள் உங்கள் சுவையை இழந்ததினால் மற்றவர்களுடைய வாழ்க்கையிலும் சுவை கொடுக்க முடியாத நிலை இன்றைக்கு இருக்கிறது. இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, இன்றைக்கும் நீ உன்னை அர்ப்பணி. ஆண்டவரே, என்னை மீண்டுமாய் சாரமாக்கும், நான் மீண்டுமாய் உருவாக விரும்புகிறேன், என்னை மீண்டுமாய் ஒரு விசையாய் என்னை பலப்படுத்தும், நான் விழுந்து விழுந்து எழும்புகிற இந்த நிலை வேண்டாம். ஆண்டவரே, எனக்கென்று இருந்த தனித்துவமான காரியங்களை நான் இழந்து விட்டேன், மீண்டும் மீண்டும் அதை எனக்கே தாரும், நான் அப்படித்தான் வாழ விரும்புகிறேன். என்னுடைய சுவையை நான் இழந்து விட்டேன், மீண்டும் என்னை சுவையுள்ளவளாக்கும், சுவையுள்ளவன் ஆக்கும் என்று செபியுங்கள். அப்படி இருக்கும்போது ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையை மாத்திரம் அல்ல, உங்களால் அநேகருடைய வாழ்க்கை சுவையுள்ளதாய் மாற்றுவார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.